வணக்கம். இன்று இன்றைய காலகட்டத்திலே முதியவர்கள் எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் என்பது பற்றி சிறிது எனது கருத்துக்களை பதிவிடலாம் என்று நினைக்கின்றேன். என்னவென்றால், காவோலைகள் குருத்தோலைகள் என்று சொல்லப்படும். குருத்தோலைகள் தான் இள குழந்தைகள் ஒரு காலத்தில் முதியவராகும் பொழுது அவர்கள் காவோலைகள் ஆகின்றனர். இந்த காவோலைகள் ஆகின்ற போது தான் அவற்றின் மதிப்பு என்ன நிலைமையில் இருக்கிறது என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும் என்று பல முதியவர்கள் இறுதி காலத்திலே அவர்கள் தமக்கென்று நிறைய பணம் சொத்துக்கள் வைத்திருந்தால் அந்த பணம் சொத்துக்கள் ஓரளவு அவர்களை காப்பாற்றும். அப்படி இருந்தாலும் அந்த பணம் சொத்துக்களுக்காகவே பிள்ளைகளுக்கிடையில் கூட பல போட்டிகள் ஏற்படும். சொத்துக்களை ஒரு ஒரு பிள்ளைக்கு கூட கொடுத்து இன்னொரு பிள்ளைக்கு குறைய கொடுத்தால் அது பெரிய பிரச்சினை, பாரபட்சம் என்றும் சொல்லலாம். பிள்ளைகள் எல்லோரும் பெற்றோரில் அன்புள்ளவர்களாக இருப்பதும் இல்லை. பெற்றோர்களும் அப்படித்தான். பெற்றோர்களும் எல்லோரும் தமது கடமைகளை சரிவா சரிவர செய் செய்கிறார்கள் என்றும் சொல்ல முடியாது. ஆனால் முதுமை காலத்திலே அநேகமான முதியவர்கள் சந்தோஷமான வாழ்க்கை வாழவில்லை. அது நிதர்சனமாக காணுகின்ற உண்மை. புலம்பெயர்ந்து பிள்ளைகளை போய் போயின நேரத்திலே தமது பிள்ளைகளோடு போய் இறுதி காலத்தை கழிப்பதற்காக ஆவலுடன் ஆசையுடன் பல கற்பனைகளுடன் செல்கின்ற முதியோர்கள் அங்கு அவர்கள் நடமாடி திரியும் வரைக்கும் பிரச்சனை இல்லை. ஏதோ இருக்கிற வீட்டிலே ஒரு பகுதி அவர்களுக்கு ஒதுக்கி கொடுக்கப்படும். சாப்பாடு ஏதோ பிள்ளைகள் கொடுக்கும்போது ஓரளவுக்கு மனதுக்கு திருப்தியாக இருக்கும். ஆனால் அவர்கள் சமையல் சமையல் வேலைகளை பார்த்து பிள்ளைகள் வேலைக்கு போய் வரும் வரைக்கும் வீட்டுக்கு காவல்காரராக ஏன் பாதுகாவலராகவும் இருக்கலாம். பிள்ளைகளுக்கும் ஒரு ஆறுதலாக இருக்கலாம். அன்பு உள்ள ஒரு முதியோர்களாக இருக்கலாம். ஆனால் அவர்கள் நோயாளியாகி படுக்கையில் கிடக்கும் நிலை வந்தால் பிள்ளைகள் இங் இந்த நாட்டிலும் சரி வெளிநாடாக இருந்தாலும் சரி பிள்ளைகள் தமது பெற்றோரை பெரும்பாலான பிள்ளைகள் தமது பெற்றோரை வைத்து பராமரிப்பதற்கு தயக்கம் காட்டுகிறார்கள். பலர் வந்து தமக்கு சிரமம், வேலைக்கு செல்வது பார்க்க முடியாதுன்ற நிலைமையில் கொண்டே முதியோர் காப்பகங்களில் விடுகிறார்கள். அவர்கள் முதியோர் காப்பகத்துக்கு பணத்தை வாரி இறைக்கலாம். தமது பெற்றோரை நன்றாக பார்த்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்தில் பல பிள்ளைகள் லட்சக்கணக்கிலே பணத்தை செலவு செய்யலாம். ஆனால் உண்மையிலே எல்லா முதியோர் காப்பகத்திலும் முதியோர்களுக்கு போதிய பாதுகாப்போ அன்பும் ஆதரவும் கிடைக்கிறது என்று சொல்ல முடியாது. சில இடங்களில் உண்மையிலே பெற்ற பிள்ளைகளால் கிடைக்காத அன்பு பாசம் கூட அவர்களுக்கு கிடைக்கிறது சில இடங்களில். அதுக்கு அர்ப்பணிப்பு உள்ள போசகர்கள் அவர்களுக்கு கிடைக்க வேண்டும். அது அவர்கள் செய்த முன்வினை பயனை பொறுத்தது தான். மற்றது நான் நான் பார்த்திருக்கிறேன். இப்போ ஒரு தாய் மகளுக்கு மகனுக்கு ஏதாவது கொடுத்து விட்டால் மகள் பிரச்சனை ஆகிறது, மகளுக்கு ஏதாவது கூட கொடுத்து விட்டால் மகன் பிரச்சனை ஆகிறது. ரெண்டு மகள்களுக்கிடையில் கூட போட்டி ஏற்படுகிறது, ரெண்டு மகன்களுக்கிடையில் கூட சொத்துக்கள் விஷயத்தில் பிரச்சனை வருகிறது. பெற்றோரோடு ஒன்றாக இருந்து சிறு குழந்தைகளாக இருக்கும் வரைதான் இந்த அக்கா அண்ணா அந்த உறவு முறைகள். தனித்தனி குடும்பமாக போய் தனித்தனி அலகுகளாக மாறிய பின்பு ஒவ்வொருவரும் தான் தான் தன் குடும்பம் வாழ வேண்டும், தனது மனைவி தனது பிள்ளைகள் என்றுதான் சிந்திப்பார்களே ஒழிய அநேகமாக அண்ணன் குடும்பம் தம்பி குடும்பம் அக்கா குடும்பம் தங்கை குடும்பம் என்று சிந்திக்கின்ற நிலைமை அருகி செல்கிறது. இல்லை என்று சொல்ல மாட்டேன். இன்றும் பலர் உண்மையிலேயே ஏன் திருமணமான பிறகு கூட கூட்டு குடும்பமாக ஒரே வீட்டில் வாழ்பவர்களை உண்மையிலேயே போற்ற வேண்டும். ஏனென்றால் இந்த காலகட்டத்தில் அப்படி வாழ்கிறவை மிக அபூர்வம். நான் தொலைக்காட்சி நாடகங்களில் பார்க்குறோம் தானே, கூட்டு குடும்பம் என்று காட்டி பெரியம்மா பெரியப்பா என்றால் வில்லன் வில்லி வேஷம், மச்சாள் வில்லி வேஷம், சித்த அப்படி ஒவ்வொரு முறையில் மாமி அத்தை முறையில் ஒருவர் வில்லி வேஷம், மருமகளாக வந்து ஒரு வில்லி வேஷம், இப்படி இப்படியே இந்த உறவினர்களுக்குள்ளேயே வில்லர்களையும் வில்லிகளையும் காட்டுவதால் இந்த உறவு முறைகள் கூட சந்தேகத்துக்குரியதாக மாறுகிறது. அது பொய்யென்றும் சொல்ல முடியாது. சில இடங்களில் உண்மையாக இருக்கலாம், சில இடங்களில் நாடகங்களில் மிகைப்படுத்தி காட்டுவதால் யாரை நம்புவது என்று தெரியாத நிலைமையும் ஏற்படலாம். ஆனால் இந்த முதியவர்களை பொறுத்தவரையில் குழந்தைகள் மாய்த்தான். முதியவர்கள் ஆகும்போது அவர்களுடைய கதைகளை செவிமடுப்பதற்கு யாரும் விரும்புவதில்லை. அவர்கள் ஏதாவது கதை சொன்னால் பெற்ற பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, பேர பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, முதியோர்களுடைய கதைகளை காதில் விழுங்கு வாங்கிக் கொள்வதே தமக்கு ஒரு தமது நேரத்தை வீணாக்கும் செயல் என்று நினைக்கின்ற நிலைமை தான் இன்று காணப்படுகிறது. காய்த்த மரங்கள் ஒரு காலத்தில் இன்று கல்லறிப்பட்டு கிடக்கின்றன. காய்த்த மரங்கள், நிழல் தந்த மரங்கள், உங்களை போஷித்த மரங்கள் தான் இந்த முதியவர்கள். எனவே இந்த முதியோர் சர்வதேச தினங்களில் நாம் முதியோர் தினம், சிறுவர் தினம், அன்னையர் தினம், தந்தையர் தினம் என்றெல்லாம் கொண்டாடுவதை காட்டிலும் அதை மனப்பூர்வமாக உணர்ந்து செயல் ரீதியாக அனைவரும் வாழ வேண்டும் என்று கேட்டு என்னுடைய விருப்பத்தை கூறுகிறேன். எனது விருப்பம் எல்லாம் செயலாகும் என்பது கடவுளுடைய கையிலேயும் இருக்கிறது. எல்லாம் மனிதர்களுடைய கையில் மட்டும் முடிவுகள் இல்லை. ஆனால் இயன்றவரை மனிதர்கள் தமது ஆறாவது அறிவை பயன்படுத்தி நல்ல வழியில் செயற்பாடுகளை மேற்கொள்ள வேண்டும் என்பதே எனது விருப்பமாகும். நன்றி, வணக்கம்.